தாங்களே
மைக்கு கூட சரிப்பட்டுதாடா.
ஆதி காலத்துல மினிக்கூர்ல நம்ம பாட்டேன் போட்டேன் ஆண்ட சாமி தத்துருவமா இங்க இருக்கா. கூப்பிட்டா வருதா? வரும், கண்டிப்பா வரும். அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு
கோயில்ல இருப்பாரு.
ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியான். நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும். அறுநூறு வருஷம் சீமக்கருவ உடமரம் தான் படுக்க. மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் எங்க ஊரு கள்ளிச்சேரியில வந்தல. அந்த கள்ளிச்சேரி கிராமத்தையே காத்து கொண்டு என்னை நாடு பூரா பேரு வாங்க வச்ச கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, கொஞ்ச நேரம் இந்த மினிக்கூர் கிராமத்துல நான் இன்னும் போலடா, நான் இங்கதான்டா இருக்கேன், இந்த மக்களை கைகால சுகத்தோட நான் காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ ஆடி இந்த ஊருக்கு நல்லருள் கூறி நீ உன் எல்லைக்கு போ. எக்கோவை
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சடை பின்னடிட உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிரிப்பழகி வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் எனக்கு ஒரு கிராமத்தில எந்திரி அடர்ந்த முடியழகாய அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த மினிக்கூர் ஏரியாவுல நீ தர்ம முடின்னு பேர் வாங்கின பம்ப நிறைச்சவே என்ன போல பாடகன் கும்பிட்ட என் பொன்னாத தர்மமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன் குடிக்க ஊரலில்லே. ஆதி பாட்டேன் காலத்துல இந்த மினிக்கு ஒரு கிராமத்துல குடிக்க ஊரலில்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பரப்பனெல்லாம் பெரங்கோடிய பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கு இந்த வாரிசுகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா உப்பாட்டை கும்பிட்ட சாமி மம்மாண்டு போகிற ஒண்ணு.
ஆதி நாளையில நம்ம கிழவி நம்மளை எப்படியெல்லாம் வளர்த்தா தெரியுமா?
பனிரெண்டு வருஷம் பனிரெண்டு வருஷம் மினிக்கியூர்ல பாரா மழை இந்த திருச்சி நாடு பஞ்சம் போகுது. அப்ப மினிக்கியூர்ல நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப உள்ள தலைமையனுக்கு சாமி இறங்கிட்டா புலிக்கு ஆடையில கிழக்க மினிக்கியூர்ல குமுறுகுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மைனிக்கிற முடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கிற முடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே மினிக்கியூர்ல இருக்கிற சாமிக்கு வீரம் பத்தலே. இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு
நம்ம கிழவனும் கிழவியும் மினிக்கு ஒரு சாமிக்கெல்லாம்
இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலத்தால ரெண்டு ஊட்டியே. அவ கணத்த வாழ ஏத்தி என் காளிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா. வாசனை திரவியம் அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவே மதுரை தேரு முட்டி விதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆன கண்ணு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமானுக்கு நம்ம கிழவின் கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானேத்தி
மினிக்கூர்ல இருக்க சாமிக்கெல்லாம்
பூப்பாரம் தானேத்தி
ஒத்த கடை மதுரை
ஒத்த கடை படியின் வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டியே மறிக்கிறான்டா.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் வேண்டிய மினிக்கு ஒரு கருப்பனை காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உட்காந்து அத தட்டுடா மாட்ட போவான். மினிக்கு ஒரு கருப்பு எந்த பேய்க்கும் புரி கொடுக்க மாட்டான். ஆயிரம் பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
ஆயிரம் பாட்டுல சாராயம் என் பாண்டி முனி உனக்கு அடி நாக்குக்கு பார்த்தாத.
ஐயோ,
இன்னைக்கு மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமியா பாண்டி முனிக்கு மொழிநாக்குக்கு பார்த்தாடா. இன்னைக்கு மினிக்கு ஊர்ல சுருட்டு வாழ அடிக்கிறப்போ உனக்கு உடம்பெல்லாம் சந்தனம். இன்னைக்கு குதித்தாக்கர ராக்கை விட்டு கொஞ்ச நேரம் நீ பதினெட்டு படிய விட்டுட்டா என் படிகடுப்பு கொஞ்ச நேரம் அன்னைக்கு கிளப்புதடா செங்குதுரே.
கலிசரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கலிசரி நல்ல கம்மாயா, அந்த கலியரி கம்மாய விட்டு என் சீமானே
ஓடி வாடா
அந்த ஊத்தாங்கரைய உனக்கு அறுநூறு வருஷம் உனக்கு உடம்பெல்லாம் தாம்படுக்க.
என் சாமி.
கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு கலிசரி மந்தைய விட்டு நீ மினிக்கூர்ல கொஞ்ச நேரம் நீ இருக்கே என்று சொல்லி எந்திரி. தங்க நல்ல புதிய ரூபா சாமி புதிய ரூபா சாத்தாடும் ரூபா கருப்பா. தங்க நல்ல புதிய ரூபா சாமி புதிய ரூபா சாத்தாடும் சீதாரமா உனக்கு வீச்சருவா. புதிய ரூபா அசையாத வீச்சருவா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு சல்லடமா உனக்கு சல்லடமா சல்லடத்தை வரமாட்டே. அந்த அழகு கூட காலை விட்டு கொஞ்ச நேரம் விளையாடுறா. காலுக்கு சலங்கையிட்ட கருப்பேன் சலங்கையிட்டு இடமணிய ஏமாத்து கருப்பேன் ஏமாத்து. படுத்தானே என் தலைக்கடியா பார்வதத்தை கீழாத விட்டு அந்த கீழாத்த அம்பு எதுச்சா ஆடாத ஆடும் இறங்காத சாமி இறங்கு. ஒத்த கால சப்பானிய காணாம அடுத்தது உடமரமா உனக்கு உடமரமா கண்ணுக்குள்ள மயிலும் கையில முடிய கையில அடுத்தா இடமான குஞ்சாமட்டா கருப்பேன் குஞ்சாமட்டா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா வரம் தாராண்டா தங்க கருப்பு அழகு
ஓடி வாடா எங்க கருப்பு, அழகா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
சிரி பாயிரா சீரி பாயிரா. அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, அட தாராண்டா தங்க கருப்பு. அமைதியா உட்காருங்க. சாமியார் ஆகணும்னா விருந்தாளி வந்தா விருதியா போடி போறாங்க.
அண்ணே எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்க, உட்காருங்க. தயவு செய்து எல்லாரும் அப்படியே அமைதியா எல்லாம் இருந்த இடத்துல அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, அமைதியா உட்காருங்க.
திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் சின்ன கோனார்பட்டியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் விழாவை முன்னிட்டு வருகின்ற ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஸ்ரீ வள்ளிதம நாடகம் நடைபெறும். எம் வைரமணி அவர்கள் வேலன் வேடன் விருத்தன், Madurai M E Kalaiselvi Valli, T R Mahalingam அவர்கள் நாரதர், Veeramani Kandan பபுர்காமி, Santhanalakshmi dance, S S Kalaimani mridangam harmonium, M K Saravanan mridangam, Robagan all round, Kovilpatti S S Sangan அவர்கள் சீன் தாளம், ஒளிவமைப்பு ஆண்டவர் சவுண்ட் சர்வீஸ் பன்னாங்கொம்பு. நாடகத்தை காண வருக வருகன இருக்கரங்கூப்பி அழைத்திருக்கார் ஊர் பொதுமக்கள். சின்ன கோனார்பட்டி மறந்துடாதீங்க. வருகின்ற ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபது செவ்வாய்க்கிழமை அந்த நாடகம் நடைபெறும். எல்லாரும் போய் நாடகத்தை பாருங்க. ஏ சாமியார் தவிர மத்தாலாம் உட்கார வேண்டியதுதானே. சாமி ஆடுறது உண்மையிலே நல்லது. என்னன்னா உன்னுடைய முப்பாட்டையும் உன் சாமியை நினைச்சு கொஞ்ச நேரம் நீயே இந்த வர்ணிப்பெல்லாம் கேட்டீங்கன்னா உன்னை அறியாம சாமி வரும். அப்படி வந்தா ஆடிரும். ஏன்னா சாமி அழைக்கும் போது உங்களுக்கு அறியாமையே இந்த கையில இருக்க முடியெல்லாம் நட்டமா நிற்கும், ஒரு மாதிரியா புல்லரிக்கும். அப்படி அழிச்சுட்டா அவனுக்கு சாமி இருக்குன்னா சாமி ஆடணும். இல்லைன்னா அது வந்து இதயத்தை பாதிக்கும் சாமி ஆடி. அதனால சாமி ஆடினாலும் கூட உட்காரு, எல்லாரும் உட்காரு. மறுபடியும் நாடகத்தை முதல்ல இருந்து ஆரம்பம். வாங்கடா போய் சாப்பிட்டு வருவோம். அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டையைச் சேர்ந்த எம் எம் சத்யபிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆண்டாளே
போட்டு நோண்ட.
ஏ ஆண்டாளே அண்ணா நகர் ஆண்டாளே அண்ணியாபட்டம் கோபாலே ஐசைய புலை அடிக்கிற ஆண்டா தண்டாலே சைட்டடிக்க ஐசைய புலை அடிக்கிற ஆண்டா தண்டாலே
அது நம்மாலு வேணாண்டா கோபாலு, அது நம்மாலு வேணாண்டா சீம்பாலு,
செஞ்சினக்கா செஞ்சினக்கா சிலுக்குத்தான்
என் சிந்து பேண்டு மேல ஒரு கணக்குத்தான்,
செஞ்சினக்கா செஞ்சினக்கா சிலுக்குத்தான்.
கணக்குத்தான், என் சிந்து பேண்டு மேல ஒரு கணக்குத்தான். என்னடா அந்த பாட்டு காடுது? அது
சாமியாடா.
தப்பாங்குத்து சாமியா? அதுக்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்துக் கொண்டிருக்கிறார் அன்பு அண்ணன். காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ முருகன் செவன் சர்வீஸ் கோயில்பட்டி உரிமை K V P Azhagar, K V P Nagarajan. எத்தனை பேரு?